Fraud. The fraud ED make a fraud statement and the fraud leaders இன்னைக்கு வந்து அதுக்கு குதிக்கிறாங்க. அண்ணன் நேரு மேலே ஒரு வாயில் வந்துடும், எனக்கு மணல் துகள் கூட அவர் மேலே விட முடியாது. இன்னைக்கு பந்தயம் கட்டுறேன், இவன் அத்தனை பேர் ராஜினாமா பண்ணிடுவானா? யாராவது ஒரு தலைவன் ஆம்பளையாக இருந்தால் நேரு கைது பண்ணப்படுவார்னு என்கிட்ட சொல்லுங்க, ஒன்றும் பிடுங்க முடியாது. ஏன்டா கேன்சல் பண்ண குவாஷ் பண்ண எஃப்ஐஆர் அடிப்படையில் நீ ஒரு கேஸை போடுவ, அதுலையும் எவன்னு இல்லாமல் ஒரு அனாமதேய கடிதத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அனாமதேய தலைவர்கள், இவனுங்களுக்கெல்லாம் தலைமை யாருன்னு கேட்டால் அண்ணாமலை. விளங்குமா இது? நேர்மையாக மோதுறதுக்கு தைரியம் இல்லாமல், தத்துவார்த்த ரீதியாக மோதுறதுக்கு தைரியம் இல்லாமல், நிர்வாக ரீதியாக மோதுறதுக்கு தைரியம் இல்லாமல், இந்த மாதிரி ED டிபார்ட்மெண்ட்டு, சிபிஐ டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் யார் பண்ணுற வேலை? இந்த வேலை இந்த மாதிரி ஒரு கேன கிறுக்கம் பண்ணுவானா தம்பி? இதை அரசியலே இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே வராமல் நம்ம ஆயாமார் இருக்காங்களே, நம்ம பாட்டிமார், அவங்கக்கிட்ட போய் சொல்லுங்களேன், ஏம்மா இந்த மாதிரி ஒரு 2500 பேர் அப்பாயின்மெண்ட் போட்டாங்களாம், அதில் 25 லட்ச ரூபா ஒவ்வொருத்தர்ட்டையும் வாங்கிட்டாங்களாம், ஆனால் அது ஊருக்கே தெரியாதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவள் வெத்தலை போட்டிருந்தான்னு வச்சுக்க, காரி மூஞ்சில் துப்பிடுவான்.
இல்லை, ஆதாரங்கள் இல்லாமலே டிஜிபிட்ட அமலாக்கத்துறை கடிதம் அளித்து புகார் அளிச்சிருப்பாங்க.
அதுதான் தம்பி. சரி, ஒன்று கேட்போம், நீங்கள் கேட்குற நல்ல கேள்வி. டாஸ்மாக்கில் என்ன சொல்லுவாங்க? இப்போ டாஸ்மாக் நிவாரணம் என்ன ஆயிருக்கு? உச்ச நீதிமன்றம் நீங்கள் ஃப்ராடு பண்ணுறீங்கடான்னு சொல்லிட்டாங்கல்ல அவங்க. 2,00,499 பேர் எழுதியிருக்காங்க. தம்பி நான் என்ன கேட்குறேன், இவங்க சொல்கிறபடி அத்தனை பேர்கிட்டையும் காசு வாங்கியிருந்தா இந்த 2 லட்சத்தி அத்தனை பேருமா சும்மா இருப்பான்? முதல் ஃப்ராட். இந்த கடிதத்தை யார் தம்பி எழுதுனா? டிஜிபிக்கு ED அனுப்புது. கையெழுத்து போட்டிருக்கங்களா ஒரு ஆஃபீஸர். யார்? அனாமதேயமாக ஒரு ஆஃபீஸிலிருந்து லெட்ரு போகுதுன்னா அப்போ அங்கே யாரோ ஒரு ஃப்ராடு உள்ளே உட்காந்துருக்கிறான்னு தெரியுதா? அண்ணாமலை கூட அனுப்பியிருக்கலாம் இந்த லெட்டரை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constandine ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புதிதாக பணி நியமன ஊழல் அப்படின்னு ஒரு பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், அமலாக்கத்துறை வரைக்கும் டிஜிபிக்கு புகார் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. சுமார் 888 கோடி ரூபாய் ஊழல் பணி நியமனத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி எப்படி இந்த வழக்கில் சிக்கி கைதானாரோ அதுபோல் KN Nehru இப்போ இந்த வழக்கில் சிக்கி கைதாக போகிறாரு அப்படி போன்ற ஒரு விமர்சனங்கள் கருத்துக்கள்லாம் வருது. இந்த வழக்கு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
Fraud. The fraud ED make a fraud statement and the fraud leaders இன்னைக்கு வந்து அதுக்கு குதிக்கிறாங்க. இதுதான் அதனுடைய concised form. The fraud ED officer make a fraud statement. The fraud leaders of Tamil Nadu, they are making a fraud statement. So இது கம்ப்ளீட்லி எ ஃப்ராட். என்ன இப்போ உங்களுடைய எப்படி சார் அதை சொல்கிறீங்க? முதல்ல என்ன சொல்கிறேன்னா, 888 கோடி அவங்க சொல்கிறது, ரைட்.
அதாவது 2500 பேர்கிட்டையும் 35 லட்சம் வாங்கியிருக்கு அவங்க கணக்குப்படி. இந்த 888 2500 அந்த பரீட்சையில் எல்லாரும் வரிசையில் நின்று நேர அண்ணன் தம்பிக்கிட்ட போய், அண்ணே நாங்கள் செலுத்திட்டோம்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அந்த வாங்கி கொடுத்த மாமாக்கள் தான் இப்போ இந்த சத்தம் போடுறதெல்லாம். இந்த 25 லட்சம் 35 லட்சம் வாங்கி கொடுத்த மாமாக்கள் தான் 888 கோடின்னு சொல்கிறாங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அடிப்படை புரிதல் இருக்கா? இதில் இன்னொன்று, இன்னைக்கு எல்லா பத்திரிகையும் குறிப்பாக இந்த நிலையில் 150 பணியிடங்கள்னு இவங்க போட்டிருக்காங்க. இங்கிலீஷ் பத்திரிக்கை 150 அப்படின்னு தான் அவங்க போட்டிருக்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு இது நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும், ஸ்கேம் மட்டும் நடந்திருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போவுமே இதில் சில கோல்மால் நடக்குதுன்னு தெரியுதா தம்பி? ஒன்று, இப்போது அண்ணன் நேரு வந்து தெளிவாக சொல்லிட்டார், அண்ணா யூனிவர்சிட்டிகிட்ட தான் கையில் கொடுத்தோம். இன்னொன்று என்னென்னா, இது நாங்கள் முதல்ல ஆரம்பித்ததில்லை. 2012 பல தேர்வுகளை நடத்திய அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் சொல்லி அதனுடைய 550 இடங்கள், 580 இடங்களில் மையங்களில் தேர்வு நடத்தி அதை அவங்க திருத்தி மார்க் வெளியிட்டு அதன் அடிப்படையில் தான் இங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒருவேளை நேரடி அப்பாயின்மெண்ட்டு, டைரக்ட் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்து அண்ணன் நேரண்ணன் வீட்டு வாசலில், அண்ணன் நேரண்ணன் தம்பி வீட்டு வாசலில் நின்று நேரடியாக காசை கொடுத்துட்டு உள்ளே போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு போனால் சொல்கிறது சரி. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இதில் நம்ம ரோஸ்டர் படி போடணும். இதில் எல்லாரும் வந்து காசு கொடுத்தாங்கன்னு முதல்ல நம்ப முடியுதா? ஒன்று. இன்னொன்று, தேர்வு நடத்தினது அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தி தேர்வு வெளியிட்டிருக்கு. அந்த தேர்வு வெளியிட்டதில் ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்சு 6 லட்சமா அத்தனை பேர் அப்ளிகன்ஸ், ரைட்? இத்தனை பேரில் ஒருவர் கூட எந்த குற்றச்சாட்டும் வெளியே சொல்ல. வழக்கு, அதாவது இந்த மாதிரி நாங்கள் இத்தனை லட்சம் பேர் எழுதணும். ஒருவேளை இந்த 2500 பேர்கிட்டையும் காசு வாங்கியிருந்தா அந்த பரீட்சை எழுதுனவங்க அத்தனை பேருக்கும் தெரியுமில்ல, யாராவது ஒருத்தன் சொல்லியிருப்பான்ல, ரைட்? அப்போ மக்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி இந்த தேர்வு நேர்மையாக நடக்கலைன்னு. பரீட்சை எழுதுன அத்தனை பேரும் ஏறத்தாழ அவங்க ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 38 மாவட்டம் மொத்தம் வந்து இதில், அதாவது 2019 அதிமுக ஆட்சியில் இந்த நியமனத்துக்கு ரெடியாகும் பொழுது தான், அப்புறம் அது வந்து வழக்குகள் நடந்ததுனால ஒத்தி போகுது. மொத்தம் 2,00,499 பேர் எழுதியிருக்காங்க. தம்பி, நான் என்ன கேட்குறேன், இவங்க சொல்கிறபடி அத்தனை பேர்கிட்டையும் காசு வாங்கியிருந்தா இந்த 2 லட்சத்தி அத்தனை பேருமா சும்மா இருப்பான்?
முதல் ஃப்ராடு. ரெண்டாவது, இந்த வழக்கு வந்து போடப்பட்டது எப்போ அப்படின்னா, முறைப்படி 2012 அதை இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் 2021 சிபிஐ வந்து இது பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க இசிஐஆர் போடுறாங்க, ED. சரியா? இந்த ED போட்டது வந்து 2024 இடிஐஆர் போடுறாங்க, இன்வெஸ்டிகேஷன் நடத்துகிறாங்க. தம்பி, இந்த இதை நல்லா க்ளோஸில் காட்டுங்க. ஜட்ஜஸ் வந்து அவங்க கொடுக்குற அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து என்னென்னா, இந்த போட்டிருக்காங்கல்ல ED போட்ட எஃப்ஐஆர், இதில் எந்த முகாந்தரமும் இல்லை அப்படிங்கிறதுனால, in the light of the above findings and observations, the proceedings in ECIR dated 15/24 herein quashed. அதாவது நீங்கள் 2024 போட்ட எஃப்ஐஆர் எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாத காரணத்தினால், முகாந்திரங்களும் இல்லாத காரணத்தினால் இங்கு குவாஷ் செய்யப்படுகிறது. குவாஷ் பண்ண ஜட்ஜஸ் வந்து justice MS Ramesh and justice V Lakshmi Narayanan. அதில் வந்து writ petition number 406 of 2025 இதை குவாஷ் பண்ணிட்டாங்க. அதாவது எந்த முகாந்திரமும் இல்லை, நீங்கள் இதை தொடர்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லாத காரணத்தினால் நாங்கள் இதை குவாஷ் பண்றோம் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த வழக்கினுடைய அடித்தளத்தையே ஒண்ணுமில்லைன்னு ஆக்கிட்டாங்க. நம்ம ஆக்கலை, நீதிமன்றம் ஆக்குது. நீங்கள் ஃப்ராடு பண்ணுறீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. நீதியரசர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. தீர்ப்பு சொல்லும்போது எங்க இவர் ரவிச்சந்திரன் மேலே போடப்பட்ட இந்த வழக்கு, அந்த வழக்கினுடைய தொடர்பாக உங்களுடைய எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணப்படுகிறது அப்படின்னா அடிப்படையே இல்லை. தம்பி, ஒரு எஃப்ஐஆரை நீதிமன்றம் குவாஷ் பண்ணியாச்சு, முகாந்திரம் இல்லை. அந்த எஃப்ஐஆருடைய அடிப்படையில் நாங்கள் வேறெல்லாம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு ஒரு ஃப்ராடுலண்ட் ஸ்டேட்மெண்ட் ஒரு நீதி கொடுக்கலாமா?
இல்லை, ஆதாரங்கள் இல்லாமலே டிஜிபிட்ட அமலாக்கத்துறை கடிதம் அளித்து புகார் அளிச்சிருப்பாங்க.
அதுதான் தம்பி. சரி, ஒன்று கேட்போம். நீங்கள் கேட்குற நல்ல கேள்வி. ஆதாரம் இல்லாமலா சொல்லுவாங்க அப்படின்னு. டாஸ்மாக்கில் என்ன சொன்னாங்க? இப்போ டாஸ்மாக் நிவாரணம் என்ன ஆயிருக்கு உச்ச நீதிமன்றத்தில்? நீங்கள் ஃப்ராடு பண்ணுறீங்கடான்னு சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொல்லிட்டாங்கல்ல. டேய், உங்களுக்கு ஏதாவது அடிப்படை அறிவு இருக்குதா? கூட்டாட்சி தத்துவம்னா என்னன்னு தெரியுமா? ஒரு அரசு அலுவலகம்னா என்னன்னு தெரியுதா? நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? இதை நான் கேட்கல, உச்ச நீதிமன்ற நீதியரசர் கேட்டிருக்காரு. ரைட். அதாவது இப்போ இந்த ED சரி தம்பி, இந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணிருச்சு அப்படின்னா அது எதுக்கும் முகாந்திரம் இல்லை அவனுடைய. அதாவது அவங்க தெளிவாகவே சொல்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து பிடுங்கின எல்லாத்தையும் திருப்பி கொடுங்க. அவங்க நம்ம ரவிச்சந்திரன் அவங்க ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் எடுத்த யூஎஸ்பியிலேருந்து எல்லாத்தையும் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் திருப்பி கொடுங்க அப்படின்னு அவங்க கொடுத்தாச்சு. இப்போ நீங்கள் புதுசாக ஒன்று கிளப்புறீங்க. எப்படி கிளப்புறீங்க? அதை குவாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதில் ஒன்றும் இல்லைன்ன உடனே இது இந்த கடிதத்தை யார் தம்பி எழுதுனா? டிஜிபிக்கு ED அனுப்புது. கையெழுத்து போட்டிருக்கங்களா ஒரு ஆஃபீஸர் யார்? அனாமதேயமாக ஒரு ஆஃபீஸில் இருந்து லெட்ரு போகுதுன்னா அப்போ அங்கே யாரோ ஒரு ஃப்ராடு உள்ளே உட்காந்துருக்கிறான்னு தெரியுதா? ரைட்? நீ டிஜிபிக்கு லெட்டர் அனுப்பணுன்னா லெட்டர் அனுப்பின அதிகாரி யார்? யாரையாவது சொல்ல சொல்லுங்களேன். அண்ணாமலை கூட அனுப்பியிருக்கலாம் இந்த லெட்டரை. ரைட்? அது ஏற்றுக்கக்கூடியதா? இந்த நீங்கள் அனுப்பியிருக்க லெட்டரில் ஏதாவது எவிடன்சஸ் எங்கேயாவது நீங்கள் 296 பக்கம் நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு, அந்த 296 பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த எவிடன்சஸை கொண்டு வந்து டிஜிபிகிட்ட கொடுக்கணும்ல. சரி, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னா நம்ம இடியில் மாட்டினார் பாருங்க, அங்கித் திவாரி, ED ஆஃபீஸர், மதுரையில் அவர் வந்து கையுங்களவுமாக மாட்டினார், காசு வாங்கினார். ED அதிகாரிகளுக்கு காசு கொடுக்கறதுக்காக அவர் காசு வாங்கி மாட்டினார். மாட்டும் பொழுது நம்மளுடைய டிவிஏசி ஆஃபீஸர்ஸ் வந்து உள்ளே போய் ஆஃபீஸை போய் சோதனையிட்டாங்க. சோதனையிட்ட உடனே ஒரு வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு இவர் கடிதம் அனுப்புனுச்சு. ED கடிதம் அனுப்பியது யாருக்கு? டிஜிபி அனுப்புன அந்த கடிதம் வெளியே வந்துச்சா? ஏன் வரல? அப்போ இது மட்டும் ஏன் வருது? இது ஏன் மட்டும் ஒரு பிட்டு வருது? புரியுதா உங்களுக்கு?
இல்லை, அமலாக்கத்துறை மட்டுமல்ல, இப்போ எதிர்க்கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய எதிர்காலமே திமுக பாழாக்கிருச்சுன்னு தானே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ அதான், அதாவது இத்தனை பேரையும் விட்டு வச்சது தான் இப்போ இளைஞர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி ஃப்ராடு அரசியல் தலைவர்களை விட்டு வச்சிருக்கிறது தான் தப்பு. நேர்மையாக மோதுறதுக்கு தைரியம் இல்லாமல், தத்துவார்த்த ரீதியாக மோதுறதுக்கு தைரியம் இல்லாமல், நிர்வாக ரீதியாக மோதுறதுக்கு தைரியம் இல்லாமல், இந்த மாதிரி ED டிபார்ட்மெண்ட்டு, சிபிஐ டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் யார் பண்ணுற வேலை? இந்த வேலை இந்த மாதிரி ஒரு கேன கிறுக்கம் பண்ணுவானா தம்பி? ஒரு ஆஃபீஸிலேருந்து, இப்போ என் ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் போகுது தம்பி, என் சிக்னேச்சர் இருக்கணும்ல? இல்லை, குறைஞ்சபட்சம் எனக்கு அடுத்த அதிகாரி அல்ல, எனக்கு நான் யாரை ஆத்தரைஸ் பண்ணியிருக்கணும், அவங்க கையெழுத்து வேணுமா வேண்டாமா? யார் அனுப்புனானே தெரியாது. எப்படி இந்த இது வெளியே வருது? லீக் பண்ணுறது. இது ஒரிஜினலாக அனுப்புறது இல்லை. நீங்கள் டிஜிபிக்கு அனுப்பிட்டீங்க, எப்படி அது ஊடகத்துக்கு வருது தம்பி? அது அபிஷியல் தானே.
ED official, DGP official, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய அஃபிஷியல் டிரான்சாக்ஷன்ஸ், ரைட்? இது எப்படி வெளியே வருது? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, திமுக அரசின் மீது ஒரு களங்கத்தை சுமத்தணும்.
இல்லை, அப்படித்தானே சொல்கிறாங்க. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி எப்படி EDயால் கைது செய்யப்பட்டாரோ அதுபோல் KN நேருவும் விரைவில் கைது செய்யப்படுவார்னு தானே சொல்கிறாங்க.
அண்ணன் நேரு மேலே ஒரு வாயில் வந்துடும் எனக்கு மணல் துகள் கூட அவர் மேலே விட முடியாது. இன்னைக்கு பந்தயம் கட்டுறேன், இவன் அத்தனை பேர் ராஜினாமா பண்ணிடுவானா? எங்கள் அண்ணன் நேரு அண்ணன் மேலே ஒரு பைய கை வைக்க முடியாது. இதன் அடிப்படையில் சேலஞ்சு பண்ணுறேன். எவனையா சேலஞ்சு பண்ண சொல்லுங்கள். யாராவது ஒரு தலைவன் ஆம்பளையாக இருந்தால் நேரு கைது பண்ணப்படுவார்னு என்கிட்ட சொல்ல சொல்லுங்க. ஒன்றும் பிடுங்க முடியாது. ஏன்டா கேன்சல் பண்ண குவாஷ் பண்ண எஃப்ஐஆர் அடிப்படையில் நீ ஒரு கேஸை போடுவ, அதுலையும் எவன்னு இல்லாமல் ஒரு அனாமதேய கடிதத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அனாமதேய தலைவர்கள், இவனுங்களுக்கெல்லாம் தலைமை யாருன்னு கேட்டால் அண்ணாமலை. விளங்குமா இது?
ஆனால் ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கல்ல, எப்படி 2Gன்னு சொன்னாங்களோ அது எதிரொலிக்கும்ல, தேர்தல் காலத்தில் எதிரொலிக்கும்ல.
தம்பி அதே தான், அதே தான் கரெக்டாக வந்து ஒரு முறை மக்கள் ஏமாறுவாங்க, ஒரு முறை மக்கள் ஏமாறுவாங்க. அந்த ஒரு முறை ஏமாந்ததுக்கு தான் இப்போ 10 வருஷம் ஒன்றியத்தில் உட்காந்து பார்த்தியல்ல ஒரு
ஒரு பதவிக்கு 30 லட்சம் 25 லட்சம்னு சொல்லும்பொழுது சாமானியன் மனசுல இந்த ஆட்சி மீண்டும் வந்தால் நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
நடந்திருந்தா தானே இந்த குற்றச்சாட்டு. தம்பி நீங்கள் கண்ணை மூடுங்க, நான் திமுகங்கிறத விட்டுருவோம், நீங்கள் பத்திரிகையாளர் விட்டுருங்க. தமிழ்நாட்டில் ஒரு 2500 பேருக்கு முழுசாக 35 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு அப்பாயின்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். இப்படி நடக்குது அப்படிங்கிறது வெளியே தெரியாமல் நடக்காதுல்ல. அப்பமெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? எடப்பாடி படுத்துக்கிட்டு திண்ணையில் படுத்துக்கிட்டா இருந்தீங்க, திண்டங்க மாதிரி கேட்குறேன் நான். தம்பி அவ்வளோ நடந்தால் தெரியுமில்ல, ஒரு சீட்டு 2 சீட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கினாவே தெரியும் வெளியே. 2500 சீட்டுக்கு வாங்கியிருந்தா இந்த திண்டங்களுக்கு ஏற்கனவே தெரியாது. பத்திரிகையாளர்கள் விட்டுருப்பாங்களா இதை? யாராவது ஒரு புள்ள, நான் சொல்கிறது என்னென்னா தம்பி, 2,50,000 பேர் தம்பி, ஏதோ 3000 பேர் 4000 பேருக்குள்ளே 2500 பேரை தேர்ந்தெடுத்தால் பரவாயில்ல. 2 லட்சம் பேர் விட்டுருவாங்களா அந்த வழக்கை? அப்போ இதில் எந்த விதமான அடிப்படை முகாந்திரம் இல்லை. அது மட்டுமல்ல, எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணப்பட்ட எஃப்ஐஆரில் இருந்து ஒரு கிளை கதையை உருவாக்குகிறது ஒரு ஃப்ராடுலண்ட் ED டிபார்ட்மெண்ட். அந்த ஃப்ராட் அறிக்கையின் சார்பாக இங்கே இருக்கிற ஃப்ராடு தலைவர்கள் ஒரு கதையை கட்டி அமைக்கிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா, திமுகவை இப்போ அடிக்க முடியாது, ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்கிடலாம். ஏட்டா செய்கிறது தான் செய்கிறீங்க, அதுலேயாவது அறிவு வேண்டாமாடா? நான் கேட்குறது இதை சாமான்யமாக அரசியலே இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே வராமல் நம்ம ஆயாமார் இருக்காங்களே, நம்ம பாட்டிமார், அவங்கக்கிட்ட போய் சொல்லுங்களேன், ஏம்மா இந்த மாதிரி ஒரு 2500 பேர் அப்பாயின்மெண்ட் போட்டாங்களாம், அதில் 25 லட்ச ரூபா ஒவ்வொருத்தர்ட்டையும் வாங்கிட்டாங்களாம், ஆனால் அது ஊருக்கே தெரியாதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவள் வெத்தலை போட்டிருந்தான்னு வச்சுக்க, காரி மூஞ்சில் துப்பிடுவா. எடப்பாடி போய் சொல்ல சொல்லுங்களேன்.
வெத்தலை எச்சியை தூக்கி துப்பிடுவான் மூஞ்சில். இதெல்லாம் என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு. எங்கள் ஆத்தாவே நம்ப மாட்டா. அப்புறம் அடுத்த தலைமுறை நம்புமா இதை?
இப்போ தேர்தல் நெருங்குது, இது போன்ற குற்றச்சாட்டுகள் ஆளுங்கட்சிக்கு ஒரு பாதிப்பை உண்டாகும். இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறத்தில் அந்த எஸ்ஐஆர் மூலமாக திமுக ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகுதுன்னு ஒரு கருத்து இருக்குது. குறிப்பாக இப்போ ஆர்எஸ் பாரதி அவர்கள் சொல்கிறாரு, வாக்காளர் பட்டியலை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு செத்துப்போன பணம் மாதிரி தான், வாக்கு இருக்கா இல்லையான்னு இனிமேல் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்வரும் உடனடியாக பதிலடி கொடுக்குறாரு, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு சொல்லி ஒரு இதை உருவாக்குறாரு. ஆனால் அந்த எஸ்ஐஆர் வந்து இந்த தேர்தலில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
திமுகவுக்கு இல்லை, ஜனநாயகத்திற்கு நெருக்கடி. நான் அதை தான் சொல்கிறேன். அதாவது எஸ்ஐஆரை நாம் எதிர்க்கவில்லை. முதல்ல இந்த சில அறமூடுகள் இருக்கு பாரு, இதுகள்லாம் வந்து அறவேக்காடுகள்லாம் உட்காந்துக்கிட்டு எஸ்ஐஆரை திமுக எதிர்க்கவில்லை. தலைவர் கலைஞரும் கேட்டார், நாங்களும் கேட்கிறோம். ஆனால் நேர்மையாக நடத்துங்கள். தம்பி, பருவமழை ஆரம்பிச்சிருச்சுல்ல நமக்கு. இந்த ஒரு மாதத்தில் இவங்க 4 நாள் 75,000 பேருக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களாம். ரைட், 75,000 பூத்து 75,000 பேருக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களாம். அதில் அந்த 75,000 பேரும் போய் ஒவ்வொரு வீடாக, தம்பி சென்னையில் நான் கேட்குறேன், ரைட், சென்னையில் மொத்தம் 18 பூத்து, 18 கான்ஸ்டியூன்சி எடுத்துக்கோங்க. என்ன, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, 6 3 MP, 3 6 18. எனக்கு தெரிஞ்சு தம்பி இந்த ஒரு இதுக்கு வந்து ஏறத்தாழ 200 பூத்து இருக்குன்னு வைங்களேன். முதல்ல எத்தனை மாடியில் ஏறி இறங்க முடியும் இந்த ஒரு மாதத்தில்? எப்படி அவன் வெரிஃபை பண்ணுவான்? இந்த எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமாருக்கு அறிவு வேண்டாம். நான் பச்சையாக கேட்குறேன். மழை வெள்ளத்தில் பருவக்காற்று பருவமழை நேரத்தில் நம்ம போய் அதிகாரிகளை மேலேயும் கீழே ஏறி இறங்குனா எப்படி ஏறி இறங்குவான்? இங்கே இது ஒரு பக்கம். இப்போ எங்கள் ஊரில் என் சொந்த பூத்தில் தம்பி 6 கிராமம் உண்டு. ஒரே பூத்துக்கு 6 கிராமம் இன்க்ளூட் ஆகும், 1500 ஓட்டு. இப்போ இந்த 6 கிராமத்துக்கு அந்த வாத்தியார் எப்படி போவார்? நீங்கள் யாரோ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி தானே போட்டாகணும். எப்படி போய் செக் பண்ண முடியும்? மழை நேரத்தில் அவங்க உயிரை பணையம் வச்சு போக முடியுமா அதை? அப்போ முதல்ல உங்களுக்கு இதை ஒழுங்காக நடத்தணுங்கிற எண்ணம் இல்லை, ரைட்? அதே மாதிரி இங்கே இருக்கிற அதிகாரிகள் இப்போ நவம்பர் டிசம்பர் நமக்கு நல்லா தெரியும், ஆஃபலி லீவு ஒரு 10 நாள் வரும், பொங்கல் லீவு ஒரு 10 நாள், 20 நாள். நீ கொடுக்குற 60 நாளில் 20 நாள் அங்கே நாஸ்தி. அதை தாண்டி 10-15 நாள் குறைஞ்சபட்சம் மழை வெள்ளம் இருக்கும். எப்படி நடத்துவீங்க? அப்போ நம்ம கேட்குறது என்னன்னா தம்பி, நடத்தக்கூடாது என்பதல்ல. 2024 தேர்தல் முடிஞ்சதில்லை, 25 ஆரம்பிங்க.
ஆரம்பித்து மக்களுக்கு டைம் கொடுங்க, அதிகாரிகளுக்கு டைம் கொடுங்க. கொடுத்து நீங்கள் என்னென்ன அவங்ககிட்ட இருந்து வாங்கணுமோ வாங்குங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சேருங்க. இப்போ இவங்க சொல்கிறாங்களே திமுக தான் எதுக்குதுன்னு, உச்ச நீதிமன்றம் சரின்னு சொல்லிடுச்சா?
இல்லை, திமுக ஏன் அச்சப்படுது? நேர்மையான அதிகாரிகள் தான், தமிழக அதிகாரிகள் தான் பண்ண போகிறாங்க, சீர்திருத்தம் பண்ணியாகக்கூடிய சூழல் இருக்குது. திமுகவுக்கு இது என்ன அச்சப்பட வேண்டியிருக்குன்னு எடப்பாடி கேட்குறாரு.
திமுகவுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள எல்லாருக்கும் இதில் இருக்கு. திமுக மட்டுமா சொல்லுது இதை? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எதுக்கு பயப்படுறாங்க அதை சொல்லுங்க. அவர்கிட்ட எடப்பாடிட்ட கேளுங்க, ஐயோ உச்ச நீதிமன்ற நீதிபதியே இது தப்புங்கிறாரையா, அப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு எதுக்கு பயம் வருது கேட்க சொல்லுங்க அவரை.
இல்லை, எல்லோருமே இதுதான் சீர்திருத்தம் எப்படி தான் பண்ணுறது?
சீர்திருத்தத்தை தான் கரெக்டாக டைமில் பண்ணுங்க. 26 தேர்தல் முடியுதுல, அடுத்தால நமக்கு 3 வருஷம் இருக்குது. 2029 வர்றதுக்குள்ளே அந்த நாட்டுக்கு நல்லது நடக்கட்டும். 29லையாவது இந்தியா நல்லா இருக்கட்டும். நீக்குங்க அந்த 3 வருஷத்தில்.
இல்லை, குற்றச்சாட்டு இருக்குல்ல, இப்போ தியாகராய நகரில் ஒரே இதில் வந்து அதிகப்படியான வாக்கு சேர்த்துருக்காங்க, நீக்கியிருக்காங்கன்னு சொல்லி அதிமுக முன்னிலை மேலே வழக்கு போட்டிருக்கிறாரு. இது போன்ற சிக்கல்கள் திமுகவுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இந்த எஸ்ஐஆர் வந்தால் தான் ஒரு முடிவு வரும்.
தம்பி அது ஃப்ராடுன்னு சொல்லியாச்சு. இதே தான் என் தலைவர் குளத்தூர் தொகுதியிலையும் சொன்னாங்க. நாங்கள் எவிடன்ஸோடு எடுத்து அந்த வீட்டு நம்பர் 15A என்ன, அதில் அந்த ஃப்ளாட்ஸில் யார் யார், ஒருத்தர் ஒரு வீட்டில் இருக்கார், அப்பா ஒரு வீட்டில் இருக்கிறாரு, பையன் ஒரு வீட்டில் இருக்கிறான். அப்போ நான் கேட்குறது ஃப்ளாட்டில் வந்து ஒரு 30 ஃப்ளாட்டு. இப்போ நான் 1ஆம் நம்பர் ஃப்ளாட்டில் இருக்கேன். என் புள்ள கல்யாணம் முடிஞ்சு 30வது ஃப்ளாட்டில் இருக்கிறான். 30வது ஃப்ளாட்டில் அவன் பேரை எழுதிட்டு அப்பா பேர் கான்ஸ்டன்டைன் இருந்தால் தப்பா அது? ஏன்னா கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா நீங்கள்? அது ஃப்ளாட்டுன்னு சொன்னதுக்கு பிறகும் இங்கே வந்து நீங்கள் ராவடி பண்ணுறீங்களே. அங்கே 60 லட்சம் 65 லட்சம் பேர் இன்னைக்கு வரைக்கும் தெரியல தம்பி. சரி, யதார்த்தத்துக்கே வருவோம். நீங்கள் நீக்கிறீங்கள, இந்த நீக்குன்னு 65 லட்சம் பேரையும் எங்கேயாவது வெளியே காமிச்சிங்களா? கடைசியாக நீதிமன்றம் போனதுக்கு பிறகு அந்த கடைசி 2 நாளில் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு முடிஞ்சிருக்கா? அப்போ ஏதோ ஒரு ஹம்பக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். அதானே நிஜம் தம்பி. நான் சொல்கிறது, நீங்கள் நேர்மையாக நடத்துவதாக இருந்தால் யாருக்கும் சந்தேகம் இல்லாத வகையில் இப்படி தான் நடத்துகிறோம். நேர்மையாக நடத்துங்க, நாங்கள் நடத்த வேண்டாம்னு சொல்ல. அதான் சொல்கிறேன், கோயில்கள் கூடாது என்பதல்ல, அது கொடியவர்களின் கூடாரமாகி விடக்கூடாது. இங்கேயும் அது பொருந்தும். தேர்தல் ஆணையம் தேவையில்லை என்பதல்ல, அல்லது தேர்தல் ஆணையம் எடுக்கிற SIR தேவையில்லை என்பதல்ல, அது ஒருதலை பட்சமாக ஜனநாயகத்திற்கு விரோதமாக போய்விடக்கூடாது. மக்கள் போடுகிற வாக்கு செல்லாத வாக்காக மாறக்கூடிய வகையில் ஒன்றை இந்த எலெக்ஷன் கமிஷன் செய்யுமே ஆனால் ஜனநாயகத்தின் நம்பிக்கையுள்ள கடைக்கோடி மனிதன் வரைக்கும் இதை எதிர்ப்பான். அதுதான் எடப்பாடிக்கு பதில். எடப்பாடிக்கு என்ன இருக்குது? தொடச்சி போட்டு போண்டேன 10 11 12 எண்ணிக்கை தானே, அதில் ஒன்றும் இல்லை. நமக்கு தானே. தம்பி, எலெக்ஷனில் தோக்குறது ஜெயிக்கிறது ரெண்டாவது, அதல்ல எங்களுடைய வாதம். எங்களுடைய வாதம் வாய்ப்பு 18 வயசு நிரம்பின எல்லா பிள்ளைகளுக்கும் வாக்கு இருக்கணும். இறந்து போன அத்தனை பேருடைய வாக்கும் நீக்கப்பட வேண்டும். யார் ஒருவருக்கும் 2 இடத்தில் வாக்குகள் இருக்கக்கூடாது. எ பியூரிஃபைடு எலக்டோரல் ரோல் இன்னைக்கு பீகாரில் இருக்கான்னு நான் கேட்குறேன். நம்ம கேட்ட எங்கள் தலைவர் கேட்டார்லம்மா, நாலே கேள்விதான், ஏன் இதை இப்போ உடனே செய்கிறீங்க? ஒன்று, பருவ கால மழை இருக்கிறது, இதில் இப்போதைக்கு என்ன அவசியம்? ரெண்டாவது, மூணாவது, இதில் வந்து நீங்கள் நினைப்பதை போல அந்த ஒரு மாதத்திற்குள் எல்லா வாக்காளர் வீட்டிற்கும் நீங்கள் அதிகாரிகளை அனுப்பிவிட முடியுமா? நான்கு, நீங்கள் சொல்வதைப் போல முடிந்த வரைக்கும் ஜனவரி மாதம் சொல்கிறாங்க, நமக்கு பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணணும்.
பிப்ரவரி 7 இறுதிப்பட்டியல்.
கடைசி பட்டியல் பிப்ரவரி 7ங்கிறாங்க. என்ன சிக்கல்? சப்போஸ் அதில் ஒரு பிரச்சனை, ஒரு 5 லட்சம் பேருக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. மார்ச் மாதம் நீங்கள் எலெக்ஷனை டிக்ளேர் பண்ணுவீங்கள்ல, அத்தனை அரசு அதிகாரிகளும் திரும்ப அப்புறம் இதுக்கு போயிடுவாங்க, எலெக்ஷன் இதுக்கு எப்படி நடக்கும்? அப்போ இது வந்து கேலி கூத்தா இல்லையா? எதுக்கு நீங்கள் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு க்ளோஸில் பண்ணுறீங்க? எங்களுடைய கேள்வி நீங்கள் பண்ணக்கூடாது என்பதல்ல, பண்ணுங்க, நல்ல டைம் எடுத்து பண்ணுங்க, ஃப்ரீயாக பண்ணுங்க. எதுக்கு அவ்வளோ நெருக்கடியில் பண்ணுறீங்க? கேட்டால் அதற்கு பதில் எலெக்ஷன் கமிஷனிடமிருந்து வராது. எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கேள்வி கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் தானே தம்பி பதில் சொல்லணும், ஏன் இவனுலாம் சொல்கிறான்?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty சமூக ஊடக நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.